மின் கட்டண உயர்வால் ஆர்ப்பாட்டம். மின் கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மின் கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு, வாபஸ் வாங்கு. மின் கட்டண உயர்வை வாபஸ் வாங்கு. குருவி தலையில் பனங்காய வைக்கின்ற போல மின் கட்டணத்தை உயர்த்தியதை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தேமுதிகவின் ஆர்ப்பாட்டம். மக்களுக்காக உழைக்கின்ற, மக்களுக்காக உழைக்கின்ற தேமுதிகவின் ஆர்ப்பாட்டம். காணவில்லை, காணவில்லை. தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலினே, தமிழக முதல்வர்.
அதேபோன்று காவிரியில் தண்ணீர் திறந்து விடாததை கண்டித்து பல ஆண்டுகளாக தேமுதிக குரல் கொடுத்து வருகிறது. இந்த முறை அவர்கள் கர்நாடக அரசு உச்ச நீதிமன்ற தீர்ப்பை மதிக்காமல் காவிரி நீரை திறந்து விடாமல் காலம் தாழ்த்தி வருவதால் எங்களுடைய பொதுச்செயலாளர் அண்ணியார் அவர்கள் இந்த ரேஷன் கடைகளிலே பொருட்கள் சரிவர கிடைப்பதில்லை, பாமாயிலும் பருப்பும் சுத்தமாக இருப்பு இல்லாத சூழ்நிலை ஏற்படுத்துவதால் எங்களுடைய பொதுச்செயலாளர் அண்ணியார் அவர்கள் இந்த ஆளுகின்ற ஆட்சியாளர்களின் கவனத்தை ஈர்க்கின்ற விதமாக அவர்களை கண்டித்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை தமிழகம் முழுவதும் நடத்தச் சொல்லி அவர்கள் தலைமையிலும் ஒரு மாவட்டத்தில் நடக்கிறது. அந்த அடிப்படையிலே இன்றைக்கு கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைமையிலே மாபெரும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை நாங்கள் இந்த மாவட்டத்தின் சார்பில் நடத்தியிருக்கிறோம். இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக சில கோரிக்கைகளை வைத்திருக்கிறோம், எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறோம். இதற்காக இந்த ஆளுகின்ற ஆட்சியாளர்கள் செவிசாய்த்து இந்த ஆர்ப்பாட்டத்தின் நோக்கத்தை நிறைவேற்றிட வேண்டும் என்று இதன் மூலமாக நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மின்கட்டண உயர்வை உடனடியாக இந்த அரசு திரும்ப பெற வேண்டும். ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு தொடர்ந்து மூணாவது முறையாக இந்த மின்கட்டண உயர்வை அறிவித்திருக்கிறார் முதலமைச்சர் அவர்கள். இது மக்கள் மீது குருவித்தலையில் பனங்காயை வைத்தது போன்ற ஒரு செயலாகும் என்று நாங்கள் இதை தேமுதிக சார்பாக எங்களுடைய அண்ணியாரின் ஆணைப்படி வன்மையாக கண்டிக்கிறோம்.